மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையான புராண கதைகளுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இந்த தேதியில் இந்த நேரத்தில் தான் வர வேண்டும் என இத்தல முருகன் நினைத்தால்தான் தச பாஷாணம், அதாவது பத்து விஷங்களால் ஆனது என்கிற ஒரு செய்தியும் உள்ளது. யானை முட்டி குகையில் அமர்ந்து தான் கற்று வந்த கலைகளை குருமூப்பு சிலையை உருவாக்கினார். அந்த சிலைதான் பூம்பாறை முருகன் சிலை. குழந்தை வடிவம் கொண்டு காவி உடை அணிந்திருந்த அருணகிரிநாதர் மீது ஏறி விளையாடி கொண்டிருந்ததைக் கண்டு குழந்தையும் தாயும் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தடை நீங்கி குழந்தை பாக்கியம் பெற வேண்டி இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. குகையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அங்கு போகர் இன்று வரை முருகனின் சிலைகளை தியானம் செய்து கண்காணித்து வரு
நடமாட்டம் அதிகமாக இருக்கும், அதனால இந்த மாதிரியான தொந்தரவு வரக்கூடும், கவனமாக இருங்க அப்படின்றது.
ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பூம்பாறை என்கிற மலை கிராமத்தில் உள்ள அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவிலை தரிசனம் பண்ண போறோம். இந்த இடத்துல இருந்து பூம்பாறை கிராமத்தோட அழக ஒரு நாள் முழுக்கவும் ரசிச்சுட்டே இருக்கலாம். சுற்றிலும் மலைத்தொடர், நடுவுல கிராமம், எவ்வளவு அழகா இருக்கு. இந்த அழகை ரசிச்சுட்டு நாம அப்படியே கிராமத்துக்குள்ள போயிடலாம். இந்த கிராமம் கொடைக்கானல் ஏரியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடம் பூண்டு உற்பத்திக்கு பெயர் பெற்ற ஒரு சிறிய குக்கிராமம். அடுக்கடுக்கான வயல்களுக்கும் முடிவில்லாத வளமை ததும்புகின்ற பசுமைக்கும் மத்தியில் அமைந்துள்ளது இக்கிராமம். கவர்ச்சிகரமான மலைகளுக்கு மத்தியில் அமைக்கப்பட்ட வண்ணமயமான வீடுகளின் மேற்கூரைகளின் காட்சியால் பூம்பாறை இன்னும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நாம தரிசனம் பண்ண போற குழந்தை வேலப்பர் திருக்கோவில் மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையான புராண கதைகளுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இக்கோவில் சேர வம்சத்தால் கட்டப்பட்டு முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தேர் திருவிழா கொண்டாடப்படுகிறது. அப்போது தெய்வம் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும். இப்ப நம்ம கோவிலுக்கு போய்கிட்டே இத்தல பெருமையை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த தேதியில் இந்த நேரத்தில் தான் வர வேண்டும் என இத்தல முருகன் நினைத்தால்தான் நாம் இங்கு வர முடியும். உலகிலேயே நவபாஷாண சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர் போகர் என்ற மாமுனிவராகும். இவர் உருவாக்கியது பழனி மலை முருகன் மட்டும்தான் என்று எல்லோரும் அறிவர். ஆனால் பூம்பாறை முருகன் சிலையும் அவர்தான் நவபாஷாணத்தால் உருவாக்கியவர் என்பது அறியாத தெரியாத செய்தியும் கூட. அதுபோல் அருள் பாலிப்பதிலும் பழனி முருகன் போன்று அருள் தரவல்லவர் என்பது இக்கோவிலுக்கு சென்று அனுபவ ரீதியாக பயன் அடைந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். இச்சிலை நவபாஷாணம், அதாவது ஒன்பது விஷங்களால் ஆனது என்பது ஒரு கருத்தாக இருப்பினும் தச பாஷாணம், அதாவது பத்து விஷங்களால் ஆனது என்கிற ஒரு செய்தியும் உள்ளது. சுமார் பத்து அல்லது பனிரெண்டாம் நூற்றாண்டு வாக்கில் மாமுனிவர் சித்தர் போகர் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பழனி மலைக்கும் பூம்பாறை மலைக்கும் நடுவில் உள்ள யானை முட்டி குகையில் அமர்ந்து தான் கற்று வந்த கலைகளை சோதிக்க அதற்கான மூலிகைகள், ரசாயன பொருட்களை சேகரித்து முதலில் ஒரு முருகன் சிலையை உருவாக்கினார். அந்த சிலையை தான் பழனி மலை மீது பிரதிஷ்டை செய்தார். அந்த இடத்தையும் நம்ம சேனல்ல கவர் பண்ணிட்டு ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். தண்டம் கொண்டு அச்சிலையை உருவாக்கியதால் அதற்கு தண்டாயுதபாணி என்று பெயர் சூட்டினார். அக்கோவிலை இறைவனிடம் வேண்டி சிவபூதங்களால் கோவில் மற்றும் மண்டபங்களை கட்ட செய்தார் என்பது வரலாறு. பின்னர் மறுபடியும் வெளிநாட்டிற்கு சென்று பஞ்சபூத சக்திகளை மீண்டும் பெற்று யானை முட்டி குகைக்கு வந்து ஞான நிலையை அடையும் பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆதி பராசக்தியின் துணை கொண்டு குருமூப்பு என்ற அருமருந்தை நிலைநிறுத்தவும் பஞ்ச பூதங்களை நிலைப்படுத்தி அதன் மூலம் குருமூப்பு சிலையை உருவாக்கினார். அந்த சிலைதான் பூம்பாறை முருகன் சிலை. பின் அதை மலை உச்சியில் சேர மன்னனால் சேர்க்கப்பட்டது. ஒரு நாள் சேர மன்னனின் தவத்திற்கு பழனி முருகன் திருமண காட்சி அளித்தார். அதன் பிறகே சேர மன்னனால் கட்டப்பட்ட திருமண மண்டபத்தில் பிரதிஷ்டை செய்தார். அருணகிரிநாதர் பூம்பாறை மலைக்கு வந்து முருகனை தரிசிக்க வந்தார். அப்போது இரவு நேரமானதால் கோவில் மண்டபத்தில் தங்கி தூங்கிவிட்டார். அப்போது ராட்சசி ஒருத்தி அருணகிரிநாதரை கொல்ல வந்தபோது முருகன் குழந்தை வடிவம் கொண்டு காவி உடை அணிந்திருந்த அருணகிரிநாதர் மீது ஏறி விளையாடி கொண்டிருந்ததைக் கண்டு குழந்தையும் தாயும் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணி அருணகிரிநாதரை கொல்லாமல் சென்று விட்டதாம். இதனை அவர் தனது ஞான திருஷ்டியால் நடந்த சம்பவத்தை கண்ட அருணகிரிநாதர் குழந்தை வேடத்தில் வந்து தன் உயிரை காப்பாற்றியதால் குழந்தை வேலர் என்று அழைக்கப்பட்டு குழந்தை வேலப்பராக இன்றும் அருள் பாலித்து வருகிறார். அவரின் அருகிலேயே அருணகிரிநாதருக்கும் சிலையுடன் கோவில் உள்ளது. தன்னை நாடி வந்தோரின் பாவ வினைகள் தீர்த்து குழந்தை வடிவம் கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களை அருள் பாலித்து வருகிறார் குழந்தை வேலப்பர். திருமண தடை நீங்கி குழந்தை பாக்கியம் பெற வேண்டி இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. இக்கோவில் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். பழனி முருகனும் பூம்பாறை முருகனும் உருவத்தில் ஒரே மாதிரி இருப்பார். மலைப்பகுதியில் அமைந்துள்ள கோவில்களில் தேர் வீதி உலா நடைபெறுவது இங்கு மட்டுமே. தேரின் முன்புறம் மற்றும் பின்புறம் வடம் பிடித்து தேர் இயக்கப்படுகிறது. இப்படி இருவடத்தேர் இயக்குவதை இங்கு காணலாம். அத்துடன் முருகனடியார்கள் வரிசையாக நின்று தேர் அச்சின் மீது இருபத்தி ஐந்தாயிரம் தேங்காய்களை உடைக்கும் வழிபாடு கண்கொள்ளா காட்சியாகும். அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தல முருகனை பாடியுள்ளார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத பக்தர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானின் திருநாமத்தை கமெண்ட் பண்ணுங்க.
பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான போகர் ரசவாதம் மற்றும் யோக கலையில் தேர்ச்சி பெற்றதாக அறியப்படுகிறது. நவபாஷாணம் எனப்படும் ஒன்பது விஷங்கள் மற்றும் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு மருத்துவ மூலிகைகளின் கலவையிலிருந்து குழந்தை வேலப்பரின் சிலையை வடிவமைத்துள்ளார். சிற்பி சிலையின் அம்சங்களை விரைவாக முடிக்க முகத்தை மையமாக வைத்து அழகான முக அம்சங்களுக்கும் குறைவான விவரமான உடலுக்கும் இடையே வேறுபாட்டை ஏற்படுத்தியதாக புராண கதைகள் கூறுகிறது. இக்கோவிலின் தென்மேற்கு நடைபாதையில் போகருக்கு அமைக்கப்பட்ட ஒரு சந்நிதியும் உள்ளது. புராணங்களின்படி இது மலையில் உள்ள ஒரு குகையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அங்கு போகர் இன்று வரை முருகனின் சிலைகளை தியானம் செய்து கண்காணித்து வருகிறார் என்கின்றனர். கோவிலின் கல்வெட்டிலேயே இத்தல மூலவரான குழந்தை வேலப்பரின் திருமேனி தச பாஷாணத்தினால் உருவானது என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இக்கோவில் கல்வெட்டுகள் குழந்தை வேலப்பரை திருக்கை வேலப்பர் என்று குறிப்பிடுகின்றது.
யானை ஒரு மனிதனை வதம் பண்ற மாதிரியான ஒரு சிற்பத்தை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு சிற்பத்தை நான் பார்த்ததில்ல. வேற எங்கன்னா இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்க, போய் பார்த்துருவோம். மலைப்பகுதி யானைகளோட நடமாட்டம் அதிகமா இருக்கும். அதனால இந்த மாதிரியான தொந்தரவு வரக்கூடும், கவனமா இருங்க அப்படின்றத விளக்குறதா இருக்கும் அந்த சிற்பம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துருங்க. புதுசா வர பக்தர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிஞ்சி மலர்கள் அதிகமா வளரக்கூடிய ஒரு இடம். வெளிநாட்டு பெண்மணியால் கட்டப்பட்டு தற்பொழுது பழனி மலை முருகன் கோவிலுக்கு சொந்தமாக இருக்கும் குறிஞ்சி முருகன் கோவிலுக்கு நாம அடுத்து பயணிக்க போறோம். இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைந்துள்ள இந்த கோவிலை முழுமையா தரிசனம் பண்ணுங்க. இந்த பூம்பாறை கிராமமே ரொம்ப அழகா இருக்கும். நாங்க போன அன்னைக்கும் சினிமா படம் ஷூட்டிங் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வீட்டையும் வெவ்வேறு நேரத்துல வண்ணம் பூசியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்தது. சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில இந்த கிராமமே அமைந்திருந்தது. இந்த கிராமத்துக்கு நடுவுல இப்படிப்பட்ட ஒரு பழம்பெருமை வாய்ந்த ஒரு கோவில். கொடைக்கானலே மிகவும் அழகான ஒரு மலைத்தொடர் தான். அதுல பூம்பாறை என்கிற இந்த கிராமம் தனித்துவமா இருக்கு. பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ண வரவங்க இங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு போங்க, மிகவும் சிறப்பா இருக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட மலைப்பூண்டு சந்தை இந்த பூம்பாறை கிராமத்துல இருக்கு. இங்க வர்றவங்க அங்கேயும் விசிட் பண்ணிட்டு வரலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குழந்தைவேல் அப்பருக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.